அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன். அவர் எனக்கு மறுமொழி பகிர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவி அழைத்தான். ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடி நின்றும் அவனை விடுவித்து காத்தார். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர்தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவார். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். ஆண்டவரின் தூயோரே, அவருக்கு அஞ்சுங்கள். அவருக்கு அஞ்சுவோர்க்கு எக்குறையும் இராது. சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேர்ந்தாலும் ஆண்டவரை நாடுவோர்க்கு ஒரு நன்மையும் குறைபடாது. வாரீர் பிள்ளைகளே, நான் சொல்வதை கேளீர். ஆண்டவருக்கு அஞ்சுவதை பற்றி உங்களுக்கு கற்பிப்பேன். வாழ்க்கையில் இன்பம் காண விருப்பமா? வாழ்வின் வளத்தை துய்க்குமாறு நெடுநாள் வாழ நாட்டமா? அப்படியெனில் தீச்சொல்லினின்று உன் நாவை காத்திடு. வஞ்சக மொழியை உன் வாயை விட்டு விலக்கிடு. தீமையை விட்டு விலகு, நன்மையே செய். நல்வாழ்வை நாடு, அதை அடைவதில் கருத்தாயிரு. ஆண்டவர் கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன. அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரது முகமோ தீமை செய்வோர்க்கு எதிராக இருக்கின்றது. நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார்.
அவர்களை அனைத்து இடுக்கணினின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தார்க்கருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல. அவை அனைத்தினின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். அவர்கள் எலும்புகளை எல்லாம் அவர் பாதுகாக்கின்றார். தீயோரை தீவினையே சாகடிக்கும். ஆண்டவர் தம் ஊழியரின் உயிரை மீட்கின்றார். ஆண்டவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை தீர்ப்படையார். ஆண்டவரே, எனக்கு எதிராக வழக்காடுவோரோடு வழக்காடும். என் மீது போர் தொடுப்போரோடு போர் தொடும். கேடயமும் படைக்கலமும் எடுத்து வாரும். எனக்கு துணை செய்ய எழுந்து வாரும். என்னை துரத்தி வரும் எதிரிகளை தடுத்து நிறுத்தும். ஈட்டியையும் வேலையும் கையிலிடும். நானே உன் மீட்பர் என்று என் உள்ளத்திற்கு சொல்லும். என் உயிரை குடிக்க தேடுவோர் மானக்கேடுற்று இழிவடையட்டும். எனக்கு தீங்கிழைக்க நினைப்போர் புறமுதுகிட்டு ஓடட்டும். ஆண்டவரின் தூதர் அவர்களை விரட்டி அடிக்க காற்றில் பறக்கும் பதர் போல் அவர்கள் சிதறட்டும். ஆண்டவரின் தூதர் அவர்களை துரத்திட அவர்கள் வழி இருளும் சறுக்கலும் ஆகட்டும். ஏனெனில் காரணமின்றி எனக்கு கண்ணி வைத்தனர். காரணமின்றி எனக்கு குழி தோண்டினர். அவர்களுக்கு அழிவு எதிர்பாராமல் வரட்டும். அவர்கள் வைத்த கண்ணியில் அவர்களே சிக்கி கொள்ளட்டும். அவர்கள் தோண்டிய குழியில் அவர்களே விழட்டும். என் உள்ளம் ஆண்டவரை முன்னிட்டு களி கூரும். அவர் அளிக்கும் மீட்பில் அகமகிழும். ஆண்டவரே, உமக்கு நிகரானவர் யார்? எளியோரை வலியோரின் கையினின்றும் எளியோரையும் வறியோரையும் கொள்ளையடிப்போர் கையினின்றும் விடுவிப்பவர் நீரே என்று என் எலும்புகள் சொல்லும். பொய் சான்று சொல்வோர் எனக்கெதிராக எழுகின்றன. எனக்கு தெரியாதவற்றை என்னிடம் வினவுகின்றன. நான் அவர்களுக்கு நன்மையே செய்தேன். அவர்களோ அதற்கு பதிலாக எனக்கு தீங்கிழைத்தனர்.
நண்பர் போலும் உடன் பிறந்தோர் போலும் அவர்களுக்காய் மன்றாடினேன். தாய்க்காக துக்கம் கொண்டாடுவோரைப் போல வாட்டமுற்று துயரத்தோடு நடமாடினேன். நான் தடுக்கி விழுந்தபோது அவர்கள் ஒன்று கூடி மகிழ்ந்தனர். எனக்கு எதிராக ஒன்று சேர்ந்தனர். யாதொன்றும் அறியாத என்னை சின்னா பின்னமாக்கி ஓயாது பழித்துரைத்தனர். இறை பற்று இல்லாதோரோடு சேர்ந்து அவர்கள் என்னை இகழ்ந்தனர், எள்ளி நகையாடினர். என் பற்கள் என்னை பார்த்து பற்களை நற நறவென்று கடித்தனர். என் தலைவரே, இன்னும் எத்தனை நாள் நான் இதை பார்த்து என் தலைவரே இன்னும் எத்தனை நாள் இதை பார்த்து கொண்டிருப்பேன்? என் உயிரை சிங்க குட்டிகளில் நின்றும் என் ஆருயிரை அவர்களது தாக்கு நின்றும் மீட்டருளும். மாபெரும் சபையில் உமக்கு நன்றி செலுத்துவேன். திரளான மக்களிடையே புகழ்வேன். வஞ்சகரான என் எதிரிகள் என்னை பார்த்து களிக்க இடமளியாதீர். காரணமின்றி என்னை வெறுப்போர் கண்ஜாடை காட்டி இகழ விடாதீர். ஏனெனில் அவர்களது பேச்சு சமாதானத்தை பற்றியதன்று. அவர்கள் நாட்டில் அமைதியை நாடுவோர்க்கு எதிராக அவர்கள் வஞ்சகமாய் சூழ்ச்சி செய்கின்றனர். எனக்கு எதிராக அவர்கள் வாய் திறந்து, ஆஹா, நாங்களே எங்கள் கண்ணால் கண்டோம் என்கின்றனர். ஆண்டவரே, நீர் இதை கண்டு மௌனமாயிராதீர். என் தலைவரே, என்னை விட்டு தொலைவில் போய்விடாதீர். என் கடவுளே, கிளர்ந்தெழும். என் தலைவரே, விழித்தெழும். என் வழக்குக்கு நீதி கிடைக்க செய்யும். என் கடவுளாகிய ஆண்டவரே, உமது நீதிக்கேற்ப என் நேர்மையை நிலைநாட்டும். அவர்கள் என்னை ப என்னை பார்த்து களிக்க இடமளியாதேயும். அவர்கள் தங்கள் உள்ளத்தில், ஆம், நாம் விரும்பினது இதுவே என சொல்லாதபடி பாரும். அவனை விழுங்கி விட்டோம் என்று பேசிக்கொள்ளாதபடி பாரும். எனக்கு நேரிட்ட தீங்கை பார்த்து மகிழ்ச்சி அடைவோர் எல்லோரும் கலக்க முரட்டும். என்னை விட தம்மை சிறந்தோராய் கருதுவோர் மானக்கேடு வெட்கமும் மானக்கேடும் மேலாடை ஆகட்டும். என் நேர்மை நிலைநாட்டப்படுவதையும் விரும்புவோர் ஆரவாரத்துடன் அக்களிக்கட்டும். ஆண்டவர் எத்துணை பெரியவர், அவர் தம் அடியாரின் நல்வாழ்வை காண விரும்புவார் என்று எப்போதும் சொல்லட்டும். அப்பொழுது என் நா உம் நீதியை எடுத்துரைத்து நாள் முழுவதும் உமக்கு புகழ் பாடும். ஹalleluya, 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 ஹalleluya.
வாழ்க்கையில் போராட்டம், கஷ்டம், நிந்தை, அவமானம், தேவையற்ற உறவுகளின் அன்புக்காய் ஏங்கி அன்பு காட்டிய மனிதன் நம்மை வெறுத்து ஒதுக்கியது நிமித்தம் நொந்து கொண்டிருக்கின்ற மனிதனே, கொஞ்சம் கேள். நிலவும் தூங்கும் மலரும் தூங்கும் வேளையில் கண்ணுறக்கம் இல்லாமல் ஏங்கி தவிப்பதே. நிலவும் தூங்கும் மலரும் தூங்கும் வேளையில் கண்ணுறக்கம் இல்லாமல் ஏங்கி தவிப்பதே. இதயமே இதயமே, காத்திட கடவுளுண்டு கலங்கிட வேண்டாம். உன்னை காக்கும் இறைவனென்றும் கண்ணயர்வதில்லையே, உன்னை காக்கும் இறைவனென்றும் கைவிடுவதில்லையே. இதயமே இதயமே, காத்திட கடவுளுண்டு கலங்கிட வேண்டாம். சொந்தமில்லை பந்தமில்லை என்று நாளும் ஏன் கலக்கம், இருளிலும் துயரிலும் வாழ்ந்துவிட ஏன் தயக்கம். சொந்தமில்லை பந்தமில்லை என்று நாளும் ஏன் கலக்கம், இருளிலும் துயரிலும் வாழ்ந்துவிட ஏன் தயக்கம். கரங்களை இழந்தவரும் கால்களை பிரிந்தவரும், கரங்களை இழந்தவரும் கால்களை பிரிந்தவரும் மண்ணினில் நடப்பது பார் நம்பிக்கை கால்களினால். வயல்வெளி மலர்களைப் போல் வாடிவிடும் வாழ்க்கை இது. நன்னெறி வாழ்க்கை ஒன்றே கூடி வரும் செல்வமது. இறைவன் உன்னை காப்பார் நீ கலங்காதே. இறைவன் நம்மை காப்பார் நீ கலங்காதே. ஆமா, ஃபேன் போட்டு விடு, ரெக்கார்ட் பண்றது இருக்கட்டு. இவ்வளோ வேர் தூத்தி ஒரு கொடுமைக்காரி போல இருக்கிறியம்மா. நிலவும் தூங்கும் மலரும் தூங்கும் வேளையில் கண்ணுறக்கம் இல்லாமல் ஏங்கி தவிப்பதே.
ஏய் அம்மா போ.
க்ளோஸ் பண்றது.